Audio Jungle.
மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிற பகுதி டிசம்பர் மாதம் 1ஆம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வின் மொத்த தொகுப்பு மற்றும் இறுதியாக தேர்வில் எதிர்பார்க்கப்படும் ஒரு சில கேள்விகள். சரியா? மாதத்தின் முதல் நாள் டிசம்பர் 1. டிசம்பர் 1 என்ன தினம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலக எய்ட்ஸ் தினம். சரியா? உலக எய்ட்ஸ் தினம். இது முதன்முறையாக கடைபிடிக்கப்பட்ட ஆண்டு 1988. சரியா? ஆரம்பிக்கலாமா? டிசம்பர் 1 நடப்பு நிகழ்வுகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க என்னன்ட்டு. ஃபர்ஸ்டே பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1 ஒரு புதிய செய்தி, புதிய குடியரசு. பாருங்க, பார்படோஸ் புதிய குடியரசு நாடானது. ஓகேவா? கரிபியன் கடலின் மேற்கு இந்திய தீவு பிராந்தியத்தில் அமைந்துள்ள பார்படோஸ் பிரிட்டன் அரசியின் ஆளுகையில் கீழ் இருந்து வந்தது. சரியா? இப்போது என்ன ரீசன் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரிட்டன் அரசியின் ஆளுகையில் கீழ் இருந்த இந்த பார்படோஸ் நாடானது புதிய குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சரியா? இதன் மூலம் உலகின் மிக சமீபத்திய குடியரசு நாடாக பார்படோஸ் ஆகியுள்ளது. ஓகேவா? அப்போ பார்படோஸ் எங்க இருக்குது? இந்த கரிபியன் கடல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நம்மளுடைய இந்த வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் டீம்ல இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் இருக்கிற ஒரு நாடு தான் பார்படோஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக உலகின் மிக சமீபத்திய குடியரசு நாடாக பார்படோஸ் ஆகியுள்ளது. இது யாரோட கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டன். சரியா? பிரிட்டனின் அரசியின், சரி, அரசியின் கீழ் இது செயல்பட்டு வந்தது. ஆனால் என்ன ஒரு விஷயம் பாருங்க, இதற்கு முன்பு பிரிட்டனிடமிருந்து பார்படோஸ் கடந்த 1966ஆம் ஆண்டு சுதந்திரம் பெற்றுவிட்டது. சரி, 1966 பார்படோஸ் வந்து இங்கிலாந்திடமிருந்து விடுதலை பெற்றது. இருந்தாலும் அது யாருக்கு கீழே இருந்தது? பிரிட்டனின் அரசியின் ஆளுகைக்கு உட்பட்டதாகவே இருந்தது. தற்போது தனியாக எல்லா விஷயத்திலிருந்தும் விலகி வந்து புதிய குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சரியா? பார்படோஸின் தலைநகரமாக தற்போது இருப்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் டவுன். ஓகேவா? இது கேட்பாங்க, ஒரு வேளை கவனமாக இருந்துக்கோங்க. பிரிட்ஜ் டவுன் பார்படோஸின் தலைநகரம். பார்படோஸ் தான் தற்போது உலகில் புதிதாக உருவாகிய ஒரு குடியரசு நாடு. சரியா? எந்த நாட்டிலிருந்து வந்தது? பிரிட்டன். சரியா? பிரிட்டனிடமிருந்து சுதந்திரம் பெற்று வந்துள்ளது. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, ஒரு விளையாட்டு செய்தி, ஒரு முக்கியமான ஒரு விளையாட்டு செய்தி பாருங்க. ஒரு விருது 7வது முறையாக பெல்லோன் தோர். சார், பல்லோன் டேர் என்ன பாருங்க, இங்கிலீஷில் கொடுத்துருக்க பார்த்துக்கோங்க. ஸ்பெல்லிங் சில டைம்ல முன்ன பின்ன இருக்கும், பார்த்துக்கோங்க. சரியா? 7வது முறையாக பெல்லோன் தோர் விருதை வென்றார் லயனல் மெஸ்ஸி. சரியா? கால்பந்து உலகின் கௌரவிக்க விருதாக கருதப்படும் பெல்லோன் தோர் விருது நிகழ்ச்சி பிரான்ஸ் நாட்டில் நடைபெற்றது. சரி, பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டிற்கான இந்த பெல்லோன் தோர் விருது வந்து நிகழ்ச்சி, அந்த விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்ற நாடு பிரான்ஸ். ஏன்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த பிரான்ஸ் ஃபுட்பால் அப்படிங்கிற ஒரு செய்தி நிறுவனம் தான் இந்த விருதை வந்து வழங்கிட்டு வராங்க. சரியா? இந்த விருது 2021 யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினாவை சேர்ந்த, பாருங்க, அர்ஜென்டினாவின் புகழ்பெற்ற கால்பந்து வீரரான லயோனல் மெஸ்ஸிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7வது முறையாக இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்த பலோன் தோர் அப்படிங்கிற அந்த விருதை அதிக முறை வென்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினாவின் லயோனல் மெஸ்ஸி. எத்தனாவது முறை?
7வது முறை. அதே மாதிரி சிறந்த வீராங்கனைக்கான விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த அலெக்சியா புடாலஸ். சரியா? அலெக்சியா புடாலாஸ் என்பவருக்கு சிறந்த வீராங்கனைக்கான இந்த பலூன் தோர் விருது வழங்கப்பட்டுள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா மெஸ்ஸி தற்போது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மெஸ்ஸி வந்து அர்ஜென்டினா நாட்டுக்கு விளையாடிட்டு வராரு. இது தவிர பார்சிலோ அணிக்காக ஒரு பார்சிலோனா கிளப் அணிக்காக விளையாடி வந்தார். இப்போது அவர் எந்த அணிக்காக விளையாடி வருகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PSG என்று அழைக்கப்படும் பாரிஸ் செயின்ட் ஜெர்மைன். சரியா? பாரிஸ் செயின்ட் ஜெர்மைன் என்று அழைக்கப்படும் இந்த PSG அணிக்காக விளையாடி வருகிறார். சரியா? சிறந்த கிளப் அணிக்கான அந்த பலந்தோர் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்சியா. சரியா? செல்சியா என்ற அணிக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த விருது பற்றிய ஒரு பின்புலம் பாருங்க. பலூன் தோர் விருது 1956ஆம் ஆண்டு முதல் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த பிரான்ஸ் ஃபுட்பால் என்ற செய்தி நிறுவனத்தினால் வழங்கப்பட்டு வருகிறது. சரி, அப்போ பார்த்தீங்கன்னா கால்பந்து விளையாட்டில் மிகவும் கௌரவமான ஒரு விருதானது பலூன் தோர் விருது. இது 1956ஆம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. எந்த நாட்டில்? பிரான்ஸ் நாட்டில். இந்த விருதை அதிகமுறை பெற்றவர் அர்ஜென்டினாவின் புகழ்பெற்ற கால்பந்து வீரர் லயனல் மெஸ்ஸி. சரியா? போர்ச்சுகல் நாட்டின் கிறிஸ்டியானோ ரொனால்டோ இந்த விருதை இதுக்கு முன்னாடி 5 முறை வென்றுள்ளார். ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க. அமெரிக்க நிறுவனங்களுக்கு தலைமை வகிக்கும் இந்தியர்கள். சரியா? டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய விஷயங்கள்ல இந்தியர்கள் தான் முன்னிலையில் இருக்கிறாங்க. தலைமை பொறுப்பை வந்து அதிக லெவலில் வகிக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு பட்டியல் போட்டுக்கிறாங்க. அமெரிக்க நிறுவனங்களுக்கு தலைமை வகிக்கும் இந்தியர்களின் ஒரு பட்டியல். ஃபர்ஸ்ட் பாருங்க, நம்ம ஏற்கனவே கடந்த வகுப்புல பார்த்த பராக் அக்ரவால். சரி, பராக் அக்ரவால் CEO. சரியா? பார்த்தீங்கன்னா ட்விட்டர் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ட்விட்டர் நிறுவனத்தின் சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர், சிஇஓனா சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர், தலைமை செயல் அதிகாரி. சரியா? ட்விட்டர் நிறுவனத்தின் புதிய தலைமை செயல் அதிகாரி CEO பராக் அக்ரவால். சுந்தர் பிச்சை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கூகுள் நிறுவனத்தின் CEO. Satya Nadella Microsoft நிறுவனத்தின் CEO. Aravind Krishna IBM, சரி, IBM என்று அழைக்கப்படும் அந்த நிறுவனத்தின் சிஇஓவாக இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது நபர் பாருங்க, சாந்தனு நாராயண் அடோப். சரி, அடோப் நிறுவனத்தின் CEO. அடுத்து பார்த்தீங்கன்னா நிகேஷ் அரோரா பாலோ ஆல்டோ நெட்வொர்க்ஸ் நிறுவனத்தின் CEO. அடுத்து ஏழாவது நபர் ஜெயஸ்ரீ உல்லால் அரிஸ்டா நெட்வொர்க்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயலர் இருக்கிறாங்க, CEO இருக்கிறாங்க. அடுத்து எட்டாவது நபர் அஞ்சலி சுட். சரி, Anjali Sud Vimeo online video platform என்ற நிறுவனத்தின் தலைமை செயலதிகாரியாக இருக்கிறாங்க. ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க. இந்த நிறுவனங்கள் எல்லாமே எங்கே இருக்குது? அமெரிக்காவில் இருக்குது. இந்த பொறுப்பிற்கு இந்தியர்கள் வந்து தலைமை செயலதிகாரியாக பொறுப்பேற்று வராங்க. அவங்க யார் அப்படிங்கிற பட்டியலை கொடுத்துருக்கேன், திருப்பி திருப்பி படிச்சுக்கோங்க. இதில் ஒரு சில கேள்விகள் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, கவனமாக இருந்துக்கோங்க. முக்கியமாக இந்த பராக் அகர்வால், சரி, அக்ரவால் எந்த நிறுவனத்தின் CEO? Twitter.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கொரோனா தடுப்பூசி அடிக்கடி செய்தியில முன்னாடி வந்தது தான். சைகோவ் டி கொரோனா தடுப்பு மருந்து 12 மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதினருக்கு அவசரகால சூழ்நிலையில் கட்டுப்பாட்டுடன் பயன்படுத்துவதற்கு அகமதாபாத்தை சேர்ந்த சைடஸ் கேடிலா நிறுவனத்தின் சைகோவ் டி தடுப்பூசிக்கு மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு நிறுவனம் அனுமதி வழங்கியுள்ளது. சரியா? DCGI அப்படின்னா drugs controller general of India என்று அழைக்கப்படும் மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு நிறுவனம். அந்த நிறுவனம் தான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த மருந்து பொருட்களுக்கு வந்து அனுமதி வழங்கும். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அகமதாபாத்தை சேர்ந்த சைடஸ் கேடிலா என்ற நிறுவனம் தயாரித்த சைகோவ் டி என்ற கொரோனா தடுப்பு மருந்திற்கு வந்து 12 வயசுக்கு மேலே இருக்க 12 வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் அவசரகால சூழ்நிலையில் அந்த சைகோவ் டி மருந்தை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. இந்த சைகோடியில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைகோடி கொரோனா தடுப்பூசி உலகின் முதல் mRNA அடிப்படையிலான கொரோனா தடுப்பு மருந்தாகும். சரியா? DNA அடிப்படையிலான முதலாவது கொரோனா தடுப்பூசி சைகோடி. தயாரிக்கப்பட்டுள்ள இடம் அகமதாபாத். நிறுவனத்தின் பெயர் சைடஸ் கேடிலா நிறுவனம். அடுத்து உத்தரகாண்ட் மாநில தொடர்பான செய்தி பாருங்க. உத்தரகாண்ட் மாநிலத்தின் இமயமலை சாரில் உள்ள பத்ரிநாத், கேதார்நாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி ஆகிய நான்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான்கு கோயில்கள் சார்தாம் கோயில்கள் என்று அழைக்கப்படுகிறது. சார், ஏக்தோத்தின் சார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சார். ஓகேவா? அந்த நான்கு கோயில்களும் சார்தாம் கோயில்கள் என்று அழைக்கப்படுகிறது. அது எந்த கோவில்னா பத்ரிநாத், கேதார்நாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி. சரியா? இப்போ ரீசெண்டாக நியூஸில் வர காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திரிவேந்திர சிங் ராவத் என்பவர் உத்தரகாண்ட் மாநிலத்தின் முதல்வராக இருந்தார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சர்தாம் தேவஸ்தான வாரியம் என்கிற ஒரு அமைப்பை வந்து உருவாக்கியிருந்தார். சரி, இதற்கு முன்னாடி முதல்வராக இருந்தவர் உருவாக்கியிருந்தார் சர்தாம் தேவஸ்தான வாரியம். தற்போது இந்த வாரியம் கலைக்கப்படுவதாக அறிவித்துள்ளவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலத்தின் புதிய முதல்வரான புஷ்கர் சிங் தாமி ஆவார். சரியா? இந்த சர்தாம் சாலை திட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாலை திட்டமும் இருக்குது மத்திய அரசுடையது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நான்கு கோயில்களை இணைக்கும் வகையில் அமைக்கப்பட்டு வர ஒரு சாலை திட்டத்திற்கு வைக்கப்பட்ட பேர் தான் சர்தாம் சாலை திட்டம் அப்படிங்கிறது. இங்கே பார்க்குறது சர்தாம் கோவில்கள். அந்த கோயில்களை இடம்பெறாத ஒரு கோவில் எது அல்லது இடம் எது அப்படிங்கிற மாதிரி ஒருவேளை எக்ஸாம்பிள் கேட்டுருவாங்க, கவனமாக இருந்துக்கோங்க, திருப்பியும் படிச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நியமனம் பாருங்க. கடற்படையின் புதிய தலைமை தளபதி ஆர் ஹரிக்குமார். ஓகேவா? இந்திய கடற்படையின் 25வது தலைமை தளபதியாக நவம்பர் 30 அன்று அட்மிரல் ஆர் ஹரிக்குமார் பொறுப்பேற்றார். இதற்கு முன்பு கடற்படையின் தலைமை தளபதியாக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரம்பீர் சிங். சரியா? கரம்பீர் சிங் வந்து நவம்பர் 30ஆம் தேதி, அதாவது நேற்று, ஓகேவா, நேற்றைய தினம் நவம்பர் 30ஓட ஓய்வு பெற்றதை அடுத்து இந்திய கடற்படையின் 25வது தலைமை தளபதியாக பொறுப்பேற்றவர் யாரு? அட்மிரல் ஹரிக்குமார். ஓகேவா? அதே மாதிரி இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக இருக்கும் சக்திகாந்த தாஸ் அவங்களும் பார்த்தீங்கன்னா 25வது கவர்னர் தான். சரி, ஆளுநர் தான். கவனமாக இருந்துக்கோங்க. இங்கே 25 வருது, இந்திய ரிசர்வ் வங்கி 25 தான், கடற்படைக்கும் 25 தான் அப்படிங்கிற கொஞ்சம் லிங்க் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்காது. ஓகேவா?
சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தற்கொலை, மகாராஷ்டிரா மாநிலம் முதலிடம். சரி, 2019ஆம் ஆண்டிற்குரிய ஒரு பட்டியல் பாருங்க. தேசிய குற்ற ஆவண காப்பக புள்ளி விவரங்களின்படி கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் 19ஆம் ஆண்டு 5957 விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். கிட்டத்தட்ட 6000 பேர். ஓகேவா, நெருங்கிருச்சு. ஓகேவா, இதில் இந்த பட்டியலை வெளியிட்டது யாரு? தேசிய குற்ற ஆவண காப்பக புள்ளி விவரம். ஓகேவா, இதில் அதிகபட்சமாக எங்கே வந்து விவசாயிகள் தற்கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. ஓகேவா, இரண்டாவது இடத்துல கர்நாடகா இருக்குது. ஓகேவா, கவனம் வந்துக்கோங்க. அதிக அளவு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ள மாநிலம் மகாராஷ்டிரா, இரண்டாவது இடம் கர்நாடகா. 2019 தமிழ்நாட்டில் 79 விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். ஓகேவா, கடன் பிரச்சனை, நிதி பிரச்சனை, சரியான விளைச்சல் இல்லாமல் அந்த மாதிரி சூழ்நிலையில தற்கொலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மழை, எங்கும் மழை, எதிலும் மழை, வெளுத்து வாங்கிருச்சு மழை இல்லையா? சென்னையில் 1000 மில்லிமீட்டருக்கு மேல் மழை. பாருங்க, சென்னையில் 1815ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரையிலான 206 ஆண்டுகளில் நவம்பர் மாதத்தில் மட்டும் மூன்றாவது முறையாக 1000 மில்லிமீட்டருக்கு மேல் மழை பதிவாகி உள்ளது. சரி, அதை பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும், வடகிழக்கு பருவமழையில் தான் தமிழ்நாட்டில் அதிக அளவு மழை பொழிவு இருக்கும். அதில் நவம்பர் மாதத்தில் மட்டுமே சரியா அதிக அளவு மழை பொழிந்துள்ளது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1918 நவம்பர் மாதத்தில் 1088 மில்லிமீட்டர். அதுதான் வந்து இந்த தமிழ்நாட்டில் நவம்பர் மாதத்தில் பதிவான மிக அதிக அளவு மழைப்பொழிவு. எந்த ஆண்டு? 1918. இரண்டாவது அதிகபட்ச மழை நவம்பர் மாதத்தில் எப்போ அப்படி பார்த்தீங்கன்னா நடப்பாண்டில் தான் 2021 1055 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. 2015 உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும், சென்னையில் மிகப்பெரிய ஒரு வெள்ள சேதம் வந்தது 2015. அந்த ஆண்டில் 1049 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதை விட இந்த ஆண்டு தான் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அப்போ நவம்பர் மாதத்தில் அதிக அளவு மழை பெய்துள்ள ஆண்டு எது? 1918. சரியா, நடப்பாண்டில் 1055 மில்லிமீட்டர். அதே மாதிரி மிக குறைந்த அளவாக இந்த நவம்பர் மாதத்தில் அதிக குறைந்த அளவு மழைப்பொழிவு எப்போ பதிவாகியுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1896 மற்றும் 1997ஆம் ஆண்டு ஆகிய இடங்களில் 831 மில்லிமீட்டர் வந்து மழை குறைந்த அளவாக பதிவாகியுள்ளது. சரியா, கவனமாக இருந்துக்கோங்க, இது கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக கடைசி பகுதியாக பார்க்க போகிறது இன்றைய தினத்திற்கான கேள்விகள், டிசம்பர் 1ஆம் தேதிக்குரிய கேள்விகள். முதலாவது கேள்வி, உலக எய்ட்ஸ் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? முடிஞ்சா இந்த ஆண்டிற்கான அந்த கருப்பொருள் என்னங்கிறதையும் கொஞ்சம் மென்ஷன் பண்ணி பாருங்க. ஓகேவா? இரண்டாவது கேள்வி, சமீபத்தில் புதிய குடியரசான நாடு எது? அடுத்து மூன்றாவது கேள்வி, 2021ஆம் ஆண்டிற்கான பெல்லோன் தோர் விருதினை வென்ற வீரர் யார்? அடுத்து கடைசி கேள்வி, உலகின் முதல் mRNA அடிப்படையிலான கொரோனா தடுப்பூசி எது? இதுதான் இன்றைய தினத்திற்கான கேள்விகள் மற்றும் டிசம்பர் 1ஆம் தேதிக்குரிய மொத்த நடப்புகளின் தொகுப்பு. சிறப்பான முறையில் கொடுத்திருக்கிற என்னால் முடிஞ்ச அளவுக்கு தயவுசெய்து பயன்படுத்திக்கோங்க. தேர்வில் வெற்றி பெறுங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.